அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது thuppariyum Sambu Tamil நாவல். எழுதியவர் தேவன். இன்று நீங்கள் கேட்கப் போகும் அத்தியாயம் சாம்புவும் வேம்புவும். சாம்புவுக்கு அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டமாக வந்தது. அவனை பெரிய உத்தியோகஸ்தர்கள் எல்லோரும் மதிப்புடன் நடத்தினார்கள். சிலருக்கு அவனிடம் உள்ளூர பயம் உண்டென்று கூட வதந்தி இருந்தது. ஒரு நல்ல நாள், பெரிய நாள் என்றால் சாம்புவின் வீட்டில் இவர்கள் அனுப்பிய பழங்களும் பட்சணங்களும் குவிந்து மிதியலாடின. சாம்புவுடன் பேசினால் ஒரு பெருமை என்று அண்டை அயல் வீட்டுக்காரர்கள் மதித்தார்கள். அவனுக்கு உதவி செய்ய அவர்கள் சந்தர்ப்பம் கிடைக்காதாவென்று காத்து கிடந்தார்கள். சுவாமி வீதியில் புறப்பட்டு வந்தால் சாம்புவின் வீட்டு வாசலில் நாயனக்காரர் அரைமணி கச்சேரி செய்வார். கோயில் அர்ச்சகர் சுவாமியின் மேலிருந்து ஒரு பெரிய மாலையை கழற்றி வந்து சாம்புவின் கழுத்தில் சூட்டுவார். சாம்பு தம் ஹோட்டலில்தான் சாப்பிடுவதாக ஒரு ஹோட்டல்காரர் விளம்பரம் செய்தார். சாம்பு கஃபே, சாம்பு மளிகை வியாபாரம், Sambu tailoring works, Sambu laundry, Sambu lunch home, Sambu bakery, Sambu recreation club இப்படி கிளம்பின. சாம்பு நகர் என்று ஒரு பேட்டையும் சாம்பு பார்க் என்று ஒன்றும் ஏற்பட போவதாக பலமான பிரஸ்தாபம் வேறு இருந்தது. சாம்புவின் முக லட்சணங்களில் ஏதாவது ஒன்று படைத்திருந்தவர்களுக்கு சாம்பு என்ற பட்டப்பெயர் வைத்து அழைக்கவும் தொடங்கிவிட்டார்கள். பெரிய காரியங்களில் தலையிட முயற்சிப்பவர்களை கேலி செய்யும் போது, போங்கானும் பேசாமல் உம்ம மனதுக்குள் நீர் பெரிய சாம்பு என்ற எண்ணமோ என்று கேட்பார்கள். இப்படியாக சாம்புவின் பெயர் நாளுக்கு நாள் பிரபலமாகி விவரிக்க வந்தபோது சாம்புவின் மனத்தில் மட்டும் ஒண்ணாத ஓர் ஏக்கம் சூழ்ந்து கொண்டிருந்தது. அவனுக்கு கேஸ்கள் அதிகம் வரவில்லை. அவை வந்தாலாவது அதில் சிறிது தனது கவனத்தை செலுத்தலாம் என்று எண்ணினான். ஒரு சமயம் சாம்பு நேரே போலீஸ் கமிஷனர் ஆபீஸுக்கு போய் இன்ஸ்பெக்டர் கோபாலனை சந்தித்தான். ஏதானும் கேஸ் கீஸ் இருந்தால் இப்படி தள்ளிவிடுமேன் என்று கேட்டான். நீர் பார்க்கும்படியான கஷ்டமான கேஸ் ஒன்றும் இல்லைங்கானும் என்றார் கோபாலன். என்னமோ உற்சாகமாவே இல்லை. இன்னதென்று சொல்ல முடியாத ஒரு கவலை வந்து சூழ்ந்து கொள்கிறது சார் என்று சாம்பு சொன்னான். பணம் நிறைய சேர்த்து விட்டீர், உமக்கு எதுக்கு கவலை? உம வீட்டில் வந்து அதை அபகரிக்க கூட ஒருத்தனுக்கு இந்த உலகத்தில் தைரியம் இருக்கிறதா?
அதற்கில்லை சார், என்னமோ ஒன்றும் ரசமாயில்லை. எதை பார்த்தாலும் வேம்பாயிருக்கிறது, வேம்பாக தோன்றுகிறது. சரிதான், அதற்கு வழி செய்ய வேண்டியதுதான் என்றார் கோபாலன். சாம்பு வீட்டுக்கு திரும்பிய போது வீட்டு வாசலில் யாரோ ஒருவர் அவனுக்காக காத்திருப்பதை கவனித்தான். எது வேண்டுமென்று சாம்பு கேட்டுக்கொண்டு கோபாலனை தேடி போனானோ அதையே இவர் வைத்து கொண்டு காத்திருந்தார். சாம்புவை கண்டதும் ஒரு கும்பிடு போட்டு, ஒன்றுமில்லை, இந்த கடுதாசி ஒன்று பஸ்ஸில் கிடந்தது, அகஸ்மாத்தாக படித்தேன், ஏதோ மர்மம் இருக்குமென்று உங்களிடம் உடனே கொண்டு வந்தேன் என்று வந்தவர் ஒரு காகிதத்தை அவனிடம் நீட்டினார். சாம்பு அதை படித்தான். அதில் கையெழுத்தும் இல்லை, விலாசமும் இல்லை. தம்பி, வீணாக காலம் கடத்தாதே. நாளை மாலை ஆதிபுரீஸ்வரர் பிரகாரத்தில் என்னை வந்து பார். அங்கே ஒரு முடிவு செய்து கொண்டு நாளைக்கே வேலை தொடங்கிவிட வேண்டும். தோப்பில் ராவுக்கு ராவே வெட்டி போட வேண்டியதுதான். இரண்டாம் பேருக்கு தெரிய வேண்டியதில்லை. தோப்பின் கோடியிலேயே ஒரு பள்ளம் வெட்டி கொள்ளலாம், ஏற்பாடு செய்து கொள்ளலாம். சாம்பு 2 முறை படித்தான். மூக்கை தடவி கொண்டான். அவன் மூளையில் ஒன்றும் எட்டவில்லை. சாம்பு கனைத்து விட்டுக்கொண்டு வந்தவரை பார்த்து, சார், நீங்கள் போய் வாருங்கள், ஏதாவது தகவல் இருந்தால் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று அவரை அனுப்பினான். இதென்ன துப்பறியும் வேலை? கேஸ் இல்லையென்றால் அது வேண்டும் போல் இருக்கிறது, கேஸ் வந்தால் அது வேண்டாம் போல் இருக்கிறது. வெட்டுதல், இரண்டாம் பேருக்கு தெரியாமல் வைத்தல், குழி தோண்டுதல், இதில் என்ன சந்தேகம்? சாம்பு இப்படி யோசிக்கும் போதே ஒரு திடமான முடிவும் செய்தான். இது போலீஸ்காரர் செய்ய வேண்டிய வேலை. நேரே கோபாலனிடம் அனுப்பிவிடலாம் என்பதுதான் அந்த முடிவு. அப்படியே செய்தான். நிம்மதியாக போய் படுத்து கொண்டான். மறுநாள் மாலை சாம்பு எவ்வளவோ மனத்தை திடம் செய்து கொண்டு அந்த பொல்லாத கடிதத்தை மறக்க முயன்றான். ஆனால் அது திரும்ப திரும்ப அவன் கண்முன் வந்தது. அவன் உடல் வீட்டில் தரிக்க மறுத்தது. சரியாக 5 மணிக்கெல்லாம் சாம்பு கோவிலுக்கு கிளம்பினான். அன்று செவ்வாய்க்கிழமை. கோயில் பிரகாரத்தில் கூட்டமே இல்லை. சாம்புவுக்கும் கோயிலுக்கு போகும் வழக்கம் கிடையாது. வெகுநேரம் நின்று கோபுரத்தில் இருந்த பொம்மைகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். சுமார் 5:30 மணிக்கு மேல் ஒவ்வொருவராக யார் யாரோ பிரகாரத்தை சுற்றலானார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் சாம்புவின் தீட்சண்யமான பார்வை துழாவியது. யார் மீதும் அவனுக்கு சந்தேகம் விழவில்லை. சுமார் 6 மணிக்கு சில்க் ஷர்ட் அணிந்த ஒருவன் வந்து சாம்புவுக்கு எதிர்த்தாற்போல் யாருக்காகவோ காத்திருப்பவன் போல் நின்றான். ஒரு கால் இவனாக இருக்குமோ என்று சாம்பு நினைத்தான். சீ, இவன் கொலை செய்யவனாக தோன்றவில்லையே என்று அந்த யோசனையை தள்ளினான்.
அடுத்தபடியாக ஒருவர் வந்து பிரகாரத்தில் நின்றார். அந்த ஆசாமி சீட்டு அடித்துக் கொண்டிருந்ததையும் சுற்றி சுற்றி பார்த்ததையும் கவனித்த சாம்பு அவர் மீது உடனே சந்தேகம் கொண்டான். அதற்கேற்றாற்போல் அவருடன் சுமார் 40 வயதுள்ள ஒரு ஸ்திரீயும் வந்து சேர்ந்து கொண்டாள். ஒரு பொம்மநாட்டி கொலையில் சம்பந்தப்படுவாளா என்ற சம்சயம் சாம்புவுக்கு ஒரு கணம் ஏற்பட்டது. உடனேயே அவன் சொந்த அனுபவம் ஸ்திரீகள் கொலைகாரிகள் என்று வற்புறுத்தியது. சாம்பு ஒரு முறை அந்த ஸ்திரீயின் முகத்தை பார்த்தான். அவன் சம்சயம் உடனே மாயமாய் மறைந்தது. சட்டென்று அவர்களை பின்தொடர்ந்தான். ஸ்திரீதான் பேசினாள். இதைவிட அந்த பெண்ணை நாளைக்கே ஒரு பாழுங் கிணற்றில் தள்ளிவிடலாம். ஆமாம், அப்படித்தான் நான் சொல்லுவேன். அவளுடன் சென்ற மனிதன் உடனே, உன் பிள்ளை எதற்கெடுத்தாலும் குறுக்கே நிற்கிறான், தெரிகிறதா? ஒரு வழியாக முன்னையோ பின்னையோ முடித்துவிட்டு அப்பாடா என்றிருப்பதா? காலத்தை ஓட்டுவதா? ஊரிலே நாலு பேர் என்ன பேசிக்கொள்ளுவா என்றான். ஆமாங்கிறேன், எனக்கு அவன் காரியம் பிடிக்கவே இல்லை. ரொம்ப பயப்படுறான். நான் நாளைக்கு கும்பகோணம் போறேன், நீயும் வா. அவன் இருந்தால் இருக்கட்டும், இல்லாவிட்டால் போகட்டும். வெட்டொன்று துண்டு ரெண்டாக. சாம்புவுக்கு அதற்கு மேல் கேட்கவில்லை. மிகவும் நெருங்கினால் அவர்கள் சம்சயப்படுவார்களோ என்று தயங்கியதில் வார்த்தையை விட்டுவிட்டான். அவனுக்கு இனி சந்தேகமே இல்லை. இந்த ரெண்டு பேரும் யாரையோ ஏதோ ஒரு பெண்ணை பாழுங்கிணற்றில் தள்ளப் போகிறார்கள், அல்லது வெட்டி போடப் போகிறார்கள். குறுக்கே அந்த ஸ்திரீயின் பிள்ளை இருக்கிறான். இன்னும் சமீபத்தில் நெருங்கக்கூடாதென்று சாம்பு ஒரு யுக்தி செய்தான். அப்பிரதட்சணமாக ஓடி அவர்கள் வரும் முன்னால் கோயில் கல்யாண மண்டபத்தை போய் அடைந்தான். அங்கே உற்சவங்களுக்குப் புறப்படும் பூத பொம்மைகள் நாலைந்து இருந்தன. சட்டென்று ஒரு பூத பொம்மைக்குள் புகுந்து கொண்டு அவர்கள் வருகைக்கு காத்திருந்தான். 5 நிமிஷத்துக்கெல்லாம் அவர்களும் வந்தார்கள். இப்போதும் ஸ்திரீதான் மெல்லிய குரலில் பேசினாள். யாரோ இங்கே thuppariyum சாம்புவாம், அவனை விசாரிக்கச் சொல்லியிருக்கிறானாம். எதற்கும் ஜாகிரதையாக நாம் இந்த காரியத்தில் இறங்க வேண்டும். பாரு, உனக்கு தெரியுமா அவனை? சாம்பு திடுக்கிட்டான். அவர்கள் பேசுவதை இன்னும் நிதானித்துக் கேட்டான். அந்த ஆசாமி சொன்னார், நான் அவனை நேரில் பார்த்ததில்லை. ரொம்ப கெட்டிக்காரன், யமகாதகன் என்று இந்த ஊரிலே பேரு. பார்க்கலாம், எதற்கும் நீ சொல்றாப்போலே. சாம்புவுக்கு இதற்கு மேல் கேட்கவில்லை. சட்டென்று பூதத்தினுள்ளிருந்து கிளம்பி அவர்களை பின்தொடரலாம் என்று நினைத்தான்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக யாரோ ஓர் அம்மாள் தன் சிறு பிள்ளையுடன் பிரதக்ஷணம் செய்து கொண்டு அங்கே வந்தாள். சின்ன பிள்ளை அந்த பூதங்களைக் கண்டவுடன் அவற்றை வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றுவிட்டது. பையன் நகர்ந்த பிறகே சாம்புவுக்கு வெளியேற முடிந்தது. ஓட்டமாக ஓடிப்போய் பார்த்தான். பிரகாரம் காலியாக இருந்தது. எப்படியோ அவன் கையில் அகப்பட்டவர்கள் நழுவிவிட்டார்கள். இருந்தாலும் சாம்பு விடுவதில்லை என்று தீர்மானித்தான். மறுநாள் கும்பகோணம் கிளம்ப ஆயத்தமானான். அது விஷயமாக அவன் கோபாலனிடம் போயிருந்தால் வேறு பல விஷயங்களும் சாம்புவுக்கு தெரிந்திருக்கும். ஏனெனில் கோபாலனுடைய ஆள் ஒருவன் மேற்படி ஆசாமிகள் கோயிலை விட்டு போகும்போது அவர்களை பின்தொடர்ந்து சென்று அவர்கள் பெயரையும் விலாசத்தையும் தெரிந்து கொண்டு போயிருந்தான். கும்பகோணத்தில் சாம்பு தெரு தெருவாக அலைந்தான். எங்கும் அவன் தேடி வந்த ஸ்திரீயை காண முடியவில்லை. அலுத்துச் சலித்து, சீ, இது கைவிட வேண்டிய காரியம்தான் என்று எண்ணி கும்பேஸ்வர சுவாமி கோயில் வாசற்படியில் உட்கார்ந்தான். பட்டென்று அவன் முதுகில் ஒரு சொட்டு விழுந்தது. சாம்பு தூக்கி வாரி போட்டுக்கொண்டு எழுந்து திரும்பி பார்த்தான். இன்ஸ்பெக்டர் கோபாலன், என்ன ஓய், என்னிடம் சொல்லாமல் வந்துவிட்டால் உம்மை விட்டு விடுவேன் என்று நினைத்தீரோ? என்னை தோழனாக கூட வைத்துக் கொள்ள மாட்டீர் போல் இருக்கிறதே என்றார். சாம்பு திணறிப்போனான். சமாளித்து கொண்டு, அதெல்லாம் இல்லை என்று ஆரம்பித்தான். நீர் ஒன்றுமே பேச வேண்டாம். இந்த கேஸை என்னிடம் விட்டுவிட வேண்டியது. இத்தனை நாளாக எங்கள் கேஸ்களை உம்மிடம் கொடுத்தோம். இது உங்கள் கேஸ். நாங்கள் தான் பார்ப்போம். சரி என்றான் சாம்பு. சாம்பு, நீர் வேறு வேஷ்டி கட்டிக்கொண்டு முகத்தை அலம்பிக்கொண்டு முறுக்காய் வாரும். அவர்கள் உம்மை பார்த்தால் பயப்பட வேண்டாமா என்றார் கோபாலன். சரி என்றான் சாம்பு. அரை மணிக்கெல்லாம் சாம்புவும் கோபாலனும் லக்ஷ்மி விலாஸ் தெருவை நோக்கி நடந்தார்கள். போகும்போது கோபாலன், ஓய், உமக்குத்தான் அந்த வீட்டு விலாசம் தெரியும் என்று எண்ணிக்கொண்டிராதேயும். நம்ம ஆள் விசாரித்து கொண்டு வந்து விட்டான். நீர் பேசாமல் வாரும் என்றார். சாம்புவுக்கு ஆச்சரியமாயிருந்தது. அவனுக்கு எங்கே போனால் அந்த ஆசாமிகள் அகப்படுவார்கள் என்று தெரியாது. இந்த கோபாலன் என்னடாவென்றால் அவனையும் அங்கே அழைத்து கொண்டு போய் சரிதானா என்று பார்க்கச் சொல்லுகிறார். என்ன சாம்பு யோசிக்கிறீர்? லகுவாய் வேலையை முடித்து உம்ம கையில் பேர்வழியை பிடித்துத் தருகிறேன். நீர் பேசாமல் இரும் என்றார் கோபாலன்.
லக்ஷ்மி விலாஸ் தெருவில் ஒரு மாடி வீட்டுக்குள் கோபாலன் சாம்புவை அழைத்து கொண்டு போனார். கூடத்து ஹால்வரைக்கும் சென்றதும் அங்கிருந்து சுமார் 20 வயதுள்ள ஒரு மங்கை அதிவேகமாக அடுப்பங்கரையை நோக்கி ஓடினாள். பார்த்து கொள்ளும் சாம்பு, இந்த பேர்வழியை பற்றித்தானே நீர் கேள்விப்பட்டதெல்லாம் என்றார் கோபாலன். சாம்பு ஒரு பெருமூச்சு விட்டான். அவர்கள் இன்னும் அந்த பெண்ணை பாழுங்கிணற்றில் தள்ளவில்லை போலிருக்கிறது. ஆனால் அதற்காக அவர்களை சும்மா விட்டு விடுவதா? ஒரு காலும் இல்லை. விடு விடுவென்று உள்ளே இருந்து ஒரு ஆள் வந்து கூடத்தில் ஜமுக்காளத்தை விரித்துவிட்டு வெளியே போனான். கோபாலன் அதில் சாம்புவை உட்கார்த்தி தாமும் உட்கார்ந்தார். சிறிது நேரத்துக்கெல்லாம் சமையல் அறையிலிருந்து ஒரு ஸ்திரீ வந்தாள். கோயிலில் சாம்பு கண்ட அதே ஸ்திரீதான் அவள். முகத்தில் கொஞ்சமாவது பயம் இருக்க வேண்டுமே. என்ன நெஞ்செழுத்தம் என்று சாம்பு எண்ணினான். சற்று இருங்கள், என் பிள்ளையை அழைத்து வர ஆள் போயிருக்கிறான் என்றாள் அவள். சாம்புவுக்கு ஆத்திரமாக வந்தது. அவர் வருகிறபடி வரட்டும், பெண்ணை பார்த்து எனக்கு சில கேள்விகள் கேட்டாக வேண்டும் என்றான் சாம்பு. அவசரப்படாதீர்கள் சாம்பு சார், முன்னை பின்னை கல்யாணமாக இருந்தால் அல்லவா உமக்கு இதெல்லாம் தெரிய போகிறது என்று கோபாலன் சிரித்தார். சாம்பு என்ற பெயரை கேட்டதும் அந்த அம்மாள் திடுக்கிட்டாள். நீங்கள் பெண் பார்க்க வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்றாள் உடனே. சாம்பு உடனே ஏதோ சொல்ல வாயெடுத்தான். கோபாலன் அவனை அடக்கி, ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்கள் பிள்ளை சொல்லவில்லையா சமாச்சாரம் என்றார். சொன்னான். ஆனால் நீங்கள் இன்று வருவதாக ஒன்றும் என்னிடம் பிரஸ்தாபிக்கவில்லை. அதற்கென்ன, பெண்ணை எப்போது பார்த்தால் என்ன? எங்கள் சாம்பு சென்னையில் உங்களை கூட துப்பறிந்து விட்டார். கோயிலில் பின்னாலேயே வந்து. ஆமாண்ணா, இப்போதான் ஞாபகம் வருது. என் தம்பியோட பேசிண்டு போனேன். இந்த பெண்ணை கொண்டு போய் இரண்டாம் தாரமாக யாராவது கிழவனுக்கு கட்டுறதுக்கு கொள்ளையிலே பாழும் கிணற்றில் தள்ளிவிடலாம்னு கூட சொல்லிண்டு போனேன். சாம்பு ஐயர் என்கிறவருக்கு கொடுக்கணும் என்பது என் பிள்ளை அபிப்பிராயம். அதை கூட பேசிண்டு போனேன் என்றாள் அந்த ஸ்திரீ. சாம்பு உதட்டை கடித்து கொண்டான். அவர்கள் பேச்சை பற்றி எவ்வளவு பெரிய தப்பர்த்தம் செய்துவிட்டான் அவன். சாம்பு தன் கல்யாணத்தை பற்றி இதுவரை நினைத்தது கூட இல்லை. இப்போது கோபாலன் கூட்டிக் கொண்டு உட்கார்த்தி பெண்ணை பார்க்கச் சொல்லி வற்புறுத்தும் போது வேறென்ன செய்வது?
தன் பிசகை ஒப்புக்கொள்வதை விட பெண்ணை பார்த்து வைப்பதே மேல் என்று அவனுக்கு தோன்றியது. கோபாலன் கூட அல்லவா அவன் பெண் பார்க்க வந்ததாக எண்ணி பின் தொடர்ந்திருக்கிறார். இந்த சிந்தனைகளில் இருந்தபோது சாம்புவின் முன்பு ஒரு பெண்மணி நிறுத்தப்பட்டாள். சாம்பு நிமிர்ந்து அவளை பார்த்தான். எந்த பெண்ணையும் அவன் அப்படி பார்த்தது கிடையாது. அவன் உடம்பெல்லாம் என்னவோ செய்தது. அந்த பெண் குனிந்தபடி ஒரு புன்னகை வேறு செய்து சாம்புவின் உள்ளத்தை கொண்டே போய்விட்டாள். என்ன சாம்பு, எப்படி என்றார் கோபாலன். சும்மா இருங்கானும் என்றான் சாம்பு. இதிலெல்லாம் என்னங்கானும் வெட்கம்? பெண்ணுக்கு உம்மை பண்ணிக்கொள்ள இஷ்டந்தானாம். அதை அவள் முகமே சொல்லுகிறது. உம்ம சம்மதத்தை சொல்லிவிட்டால். சாம்பு பதில் சொல்லவில்லை. அவன் சிரித்தான். வழக்கம் போல் அதில் அசடு வழிந்தது. அதைக் கண்டு கோபாலனும் சாம்புவின் சம்மதத்தை தெரிந்து கொண்டார். சாம்புவின் கல்யாணம் சுவாமிமலையில் முருகன் சந்நிதியில் அமர்க்களமாய் நடந்தது. ஊஞ்சலில் அவன் பெண்ணை பார்த்த பார்வையும் நலங்கின் போது கோபாலன் செய்த கலாட்டாவும் நாளைக்கும் சுவாமிமலை வாசிகள் சொல்லி கேட்கலாம். சாம்புவின் முகத்தில் ஆனந்தம் பொங்கிக் கொண்டிருந்தது. எந்த ஸ்திரீயை கொலை குற்றத்துக்கு அரெஸ்ட் செய்வதென்று வந்தானோ அதே ஸ்திரீயை அவன் வழிமறித்து மாமியார் என்பதற்காக விழுந்து விழுந்து நமஸ்காரம் செய்தான். thuppariyum Sambu கல்யாணத்தில் போலீஸ் நடமாட்டம் இருந்தது. போலீஸ்காரர்கள் விசிறினார்கள். சர்க்கரை, சந்தனம், தாம்பூலம் வழங்கினார்கள். பெரிய பெரிய சர்க்கிள்கள், டெபுட்டிகள் கல்யாணத்துக்கு ஆஜராகியிருந்தார்கள். அவனுக்கு பெரிய இடங்களிலிருந்து பரிசுகள் வந்து குவிந்தன. ஓய், வாழ்க்கை வேம்பாயிருக்கிறது என்றீரே, இனி? மேலும் உம் வாழ்க்கை முழுவதும் ஒரே வேம்பாகத்தான் இருக்கப் போகிறது என்றார் கோபாலன். சாம்பு அதற்கு கோபித்து கொள்ளவில்லை. கோபாலன் வார்த்தையில் உண்மையிருந்தது. சாம்புவின் மனைவியின் பெயர் வேம்பு. அவனுக்கு எதுவும் இனி வேம்பு மயமாகத்தான் தோன்றுவது சகஜம்தானே. சாவகாசமாக சாம்பு கோபாலனிடம், என்ன சார், நான் ஒரு கடிதம் அனுப்பினேனே, அதை நீங்கள் பார்க்க அவகாசப்பட்டதோ என்று கேட்டான். அது ஒன்றுமில்லையோய், யாரோ வாழை கொள்ளைக்காரன் தார் வெட்டுவதையும் குழியில் போட்டு மூடி கொடக்காப்பு வைப்பதையும் பற்றி எழுதியிருக்கிறான், வேறொன்றுமில்லை என்றார் கோபாலன். நன்றி. மற்றொரு கதையில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.